இன்றைக்கி வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறது இந்த Ixora பற்றின வளர்ப்பு தான். இது வந்து ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று டுவாஃபு, ஒன்று இந்த மாதிரி ஹைட் வர செடி. இது வந்து 4லேருந்து 6 அடி ஹைட் வரும். இது வந்து நான் நர்சரியிலேருந்து தான் வாங்கினேன். ரொம்ப நாள் ஆகலை, இது ரொம்ப புது செடி தான், இப்போ தான் வச்சுருக்கேன். இந்த செடி வளர்க்கும்போது நீங்கள் வாங்கினா உடனே பெரிய தொட்டியாக வைங்க. ஏன்னா இது டாலாக வளர்கிற வெரைட்டி. பெரிய தொட்டியாக வைங்க. நிறைய ஆர்கானிக் மேட்டர் போட்டு உங்களுடைய பாட்டிங் மிக்ஸை ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது நல்லா வளரும். இப்போ இது வந்து வருஷம் பூரா பூ கொடுக்கும், பூ பூத்துட்டே இருக்கும். அதனால தான் இது வந்து மாடி தோட்டத்துக்கு ஒரு அழகு கொடுக்குற செடி. இன்னொன்று வந்து இந்த பூக்கள் வந்து ஒரு 2 to 3 weeks அப்படியே இருக்கும். இது பாருங்கள், 2 வாரத்துக்கு மேலே ஆச்சு, இந்த பூக்கள் கொட்டி போகவே இல்லை, அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமும் மொட்டு வந்திருக்கு பாருங்கள். அப்போ இந்த மாதிரி ரவுண்டாக அப்படி ரொட்டேஷனில் பூத்துட்டே இருக்கும்போது இந்த செடி ஃபுல்லாக அப்படியே க்ரீன் அண்ட் ஒயிட் ரெட்டாக பியூட்டிஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு. ஸோ பியூட்டி கொடுக்குற ஒரு செடி இது. நாங்கள் Ixora செத்திப்பூன்னு சொல்லுவோம். உங்கள் ஏரியாவில் நீங்கள் எப்படி இதுக்கு பேர் இருக்குது அப்படிங்கிறது காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தெச்சிப்பூன்னு கூட சொல்லுவாங்க. இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, இது வந்து மேக்னெட் மாதிரி பட்டர்ஃப்ளைஸ் அட்ராக்ட் பண்ணும். மாடியில் நீங்கள் இதை வச்சாலே நிறைய வண்ணத்து பூச்சிகள் வரும். நான் நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். பட்டர்ஃப்ளை வந்து இதில் இருக்கிற நெக்டர் சாப்பிட்றதுக்கு வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ மாடி தோட்டத்தில் இதை வளர்க்குறது வந்து ரொம்ப அழகு கொடுக்கும், பட்டர்ஃப்ளைஸையும் அட்ராக்ட் பண்ணும். ஸோ இந்த செடி பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு சன்லைட் நல்லா வேணும். 6 ஹவர்ஸ் சன்லைட் வேணும். அதை தவிர 2 வேளை தண்ணி ஊற்றணும். அப்புறம் நல்ல ஆர்கானிக் மேட்டர் இருக்கிற கம்போஸ்ட் போட்டு மண் தயார் பண்ணணும். பெரிய தொட்டியில் வைக்கணும், ஏன்னா இது டாலாக வளர்கிற வெரைட்டி. அதை தவிர இதில் வர ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூச்சி வந்ததுன்னா உங்களுக்கு பெஸ்டிசைடு தான் அடிக்கணும். நம்ம எல்லா செடிகளுக்கும் அடிக்கிற மாதிரி இதுக்கும் அடித்து விடலாம். நீங்கள் ப்ரிகாஷனரியாகவே அடித்து விடலாம். அஸ்வினி பூச்சி வரும் சில சமயம். அதை தவிர இந்த டல் எல்லோ லீவ்ஸ் வந்ததுன்னா, அதாவது இந்த ரொம்ப பச்சையாக இல்லாமல் பசுமையாக இல்லாமல் எல்லோ லீவ்ஸ் இல்லைன்னா டல்லாக லீவ்ஸ் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து சாயில் வந்து கொஞ்சம் ஆல்கலைன் ஆறுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அசிடிட்டியை கூட்டுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டீ லீவ்ஸ் இல்லாட்டா காஃபி கிரவுண்ட்ஸ் கொடுக்கலாம். இது வந்து